நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம் உறவுகளே.
என்ன
இன்னைக்கு எங்கள் நிலையை பாருங்கள்.
ஆ
முப்பதாம் தேதி, இன்னைக்கு எத்தனாம் மாதம்? மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு.
முப்பதாம் தேதி. ம்
அதுக்காக வலம்புரின்னு சொல்ல போறான்னு கேட்கக்கூடாது. கொழும்பு சென்ட்ரல் ரோட்டிலே இருக்கிறோம்.
ஆ
கொழும்பு சென்ட்ரல் ரோட்டு எங்கள்ட ஜூட் ராஜிட்ட இருந்து விடைபெற்று கொண்டு காலமே வந்துட்டோம்.
ம்
காலை நீர் கொழும்பு கொழும்பு வசதி ஏறி வந்து இப்போ சென்ட்ரல் பஸ் ரோட்டில் இருக்கிறோம். பொன்னம்பல வாணேச்சர்கிட்ட ஒருக்கா போகலாமன்று அவரோட கொஞ்சம் கதைக்க இருக்குது.
அப்படியே கச்சி கொச்சி கடை.
அவரோட கதைச்சிட்டு எங்களை அந்தோனியார்கிட்டையும் போகணும். அவன் ரெண்டு பேரும் தானே பெரிய ஆட்கள். இப்போ அவையிட்டையும் ஒருக்கா போய் எங்களை காட்டி போட்டோம். நாங்களும் கொழும்பு வந்த நாங்கடா அப்பா வரைக்கும் உங்கள்டையும் வந்த நாங்கள் எப்படி சுகமாக இருக்கிறோம்னு ரெண்டு பேரையும் சுகம் கேட்கணும். ஏனென்றால் இனமத பேதம் இம்மியும் விடவில்லை நமக்கு. சரியோ?
அப்போ
அனைவரும் நாங்கள் எல்லாரோடையும் போய் கதைச்சி கொண்டு தான் பெறணும்.
ம்
அந்த வகையில் நாங்கள் இப்போ இங்கே பாருங்க, சாமானோட வச்சுட்டு இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ரோட்டில் ஆக்கள் குருவாடகு, கடை தெருவுள்ள சனம் குருவாக இருக்குது. அப்படியே அப்பாடாண்டி போட்டு இருக்கிறேன். காரமேனும் சாப்பிடல எனக்கு ஏறா ஜூட்டன ஒரு டீ ஒன்று தந்தார், அம்சமான டீ ஒன்று.
இப்போ ஜூட்னான வீட்டிலிருந்து வந்து நாங்கள் என்ன
தன் கையால் எங்களையே குசினிக்க கூட்டி கொண்டு போய் போட்ட ஒரு அருமையான மனுஷனப்பா. நான் பேருந்து அவரை பற்றி ஒரு வீடியோ போடணும்.
ம்
அப்படி ஒரு உறவு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வைக்கணும். இது கடவுளை விட, கடவுள் எங்களுக்கு பலம் தருவதை விட ஜூட்ராஜ் தான் எங்களுக்கு இன்னைக்கு ஆ மூன்று நாளும் எவ்வளோ சந்தோஷமான ஒரு வாழ்வு இன்னைக்கு நாங்கள் இதில் இருக்கிறோம்.
ம்
இன்றைக்கு இரவு முடித்து கொண்டு நாளை ஐந்து மணி புகையிரத வண்டியில் எங்களுடைய பயணம் யாழ் நோக்கி நகரும்.
காலமை ம்
யாழ் நோக்கி நாளைக்கு நாளைக்கு ஒன்று முப்பது மணி அளவில் யாழ்ப்பாணத்தில் எல்லாம் பார்க்குறாங்க.
பஸ்ஸில் போகிறாங்கெல்லாம் பார்த்து கொண்டு போகிறாங்க.
என்னடா தெருவில் ரெண்டு இருக்குது ரெண்டு.
பார்த்தீங்கன்னா இந்த கிளச்சஸ் இருக்குது, அப்புறம் கால்.
சமூகம் என்ன சொல்லுது, பக்கத்து வீட்டுக்காரன் என்ன சொல்றான், பார்க்குறவன் என்ன சொல்லுவான், இம்மியும் விடமில்லை.
ம்
எங்களுக்கு அதை பற்றி தேவையில்லை. நான் என்ன செய்கிறேன், நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், நான் என்ன செய்வேன், இதுதான் என்ற வாழ்க்கை, இதுதான் நம்ம கொள்கை.
ம் மூன்று பேக் கிடக்குது.
ஆகையினால நாங்கள்
கால் கொஞ்சம் உண்டாக்கி ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு நினைக்கிறாங்க. காலை பாருங்க.
கால் கொஞ்சம் பரவாயில்லை, தடிமரம் சுவம்.
ம் தடுமல் நேற்று வச்சிட்டுது.
இப்போ இப்போ நாங்கள் எங்கடா கொச்சிக்கடை அந்தோனியார் கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு ஒரு நடந்து போகிறதுக்கு பன்னெண்டு நிமிஷம் காட்டுது சின்னாண்ட கூ இல்லை.
அப்போ இப்போ கொஞ்சம் பரவாயில்லை.
அப்போ கூலையும் பார்த்துட்டா இனி நான் பொடி நடையாக போகிற ரெண்டு போட்டு போக வேண்டியா.
சாப்பிட்டு போவோம். என்ன சாப்பிட்டு வலிக்கிடுவோம்.
ஆ எங்கேயாவது தேத்தண்ணி ஒன்று குடிச்சிட்டு ஆர் ஜூட்ராயின் டீ போம் இருக்கு, நல்லா இருக்குது, பக்குவமாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம்
அந்த டேஸ்ட்டை போல ஒரு டேஸ்ட்டும் பெரிய சா அந்த மனசு என்ன எதுவும் அதுதான் என்னவும் மனசு நல்லா இருக்கும்.
ம் <laughs> ஆ மனசை மனசால செய்யணும் சேர.
துறந்த மனசோட சந்தோஷ மனசோட செய்தால் ஐயோ எனக்கு உண்மையிலே அந்த அந்த இரண்டு நாளும் எங்களுக்கு இந்த யூடியூப் தந்த உறவு.
ம்
நீங்க நினைக்க கூட சொந்தக்காரன் கிட்ட போறோண்டு ஒரு சொந்தக்காரரும் இல்லை. நீர் கொழும்பு நிறமே எனக்கு முந்தின நாள் தான் தெரியும். அந்த யூடியூப்ல இருந்து எங்கண்ட அவர் சொன்னார், உங்களோட தமிழுக்கு தானப்பா நாங்கள் அடிமை போறோம் வாரோம் எல்லாருக்கும் சொல்றோம்.
ம்
இங்க பாருங்க, அவர் தமிழுக்கு பேசினாருண்டாண்டா அவர் ஏதோ கதைக்கிறாங்க, அது பிளாங்க இல்லை. எங்களோட ஜூட்ராஜ் ஒரு மாதிரி கதைக்குது, அவங்களோட ஒரு கதைக்கிற எங்கிட்ட படம் எங்க வையா வையான்றது ஒன்றும் விளங்க இல்லை எனக்கு.
ம்
ஆனா எங்கண்ட தமிழ்ல அவருக்கு சரியான விருப்பம்.
ம்
அப்ப உண்மையிலே அப்படி ஒரு உறவு எங்களுக்கு கிடைக்கிறது பெற்றும் பெற பிரசாதம் இல்லையே. கடவுளுக்கு நன்றி சொல்லணும். நாங்கள்
ம் அதை வெளிக்கிடுவோம் என்ன நாங்கள்.
நாங்கள் இனி வெளிக்கிட்டு போய் அங்க பொன்னம்பலம் வணக்கத்துல சந்திக்கிறோம்.
முருகன் என்ன யோசனை?
ஓ வாங்க, நான் போட்டு பார்த்தேன்.
<laughs> என்ன காலமா கொஞ்சம் வெயிலா இருக்கு என்ன?
வாய்ச்சி வாய்ச்சி போவோம்.
முந்த நாள் பயங்கர மழை.
வெயிலா இருக்கு. முந்த நாள் மழை பெய்யுது, இன்றைக்கு வெயிலாக கிடக்குது.
ம்
இது எந்த ரோட்டு இது
இது வந்து
ஒன்றும் தெரியல. ஜம்பிட்டா ஸ்ட்ரீட், ஜம்பிட்டா ஸ்ட்ரீட்டுக்கு நான் நினைக்கிறேன் கிட்ட வந்துட்டோம். கிட்ட வந்து அதால போய் கொண்டு இங்கே பாருங்க ஆட்டோ பாருடாப்பா, இது என்ன கரைச்சலடா.
ஆக்கள் நிக்கிற மாதிரி ஆட்டோ தான் நிக்குது.
ஆ யாழ்ப்பாணத்தின் ஆக்கண்ட தான் இங்கே ஆட்டோவோட
முதல்ல ஃபுல்லா ஆட்டோக்கள்லாம் கூட நிக்குது.
ஆட்டோ ஆ
ஆட்டோக்கள் நிறைய கொழம்புல என்ன
நடந்து போ இங்கே நடக்க விடுறாங்களே இல்லை இவங்க. அப்ப என்ன வருத்தம் மாறும்.
<laughs> இங்க பாருங்க.
ஆட்டோ ஆட்டோ வாங்க வாங்க நிற்கிறாங்க. எல்லாமே இருக்கிறாங்க. இது ஒரு கோலை வச்சோண்டு நாங்கள் வர்ற வாடு கிளச்சியை உண்டி உண்டி அக்ஷா மெடி மாட் ஆ எல்லாம் மடி மாட்டம் இஞ்சால தான் இண்டாக்கு வெயில் கூடிக்கொண்டு போகுது. இன்றைக்கு காலமாக சாப்பிடுவோம்னா ஒரு நல்ல கடையாம்பிடுது இல்லையே.
ம் கொழும்பு பயங்கர வெயில். <laughs>
அதில் பார்த்தா முட்டை அவிக்கிறாங்க. ஒரு ஆயிரம் முட்டை வரும் அதுக்குள்ள.
ஆ நிறைய முட்டை வாங்கிக்கிறாங்க.
ஆயிரம் பெட்டி ஒரு சட்டிக்கு ஆயிரம் முட்டையை போட்டு எடுக்கிறாங்க. சின்ன அதுக்கு அவ்வளோட பார்க்குது முட்டையை பார்த்து.
<laughs>
ஐயோ ம் இங்கே பாரு, நாங்கள் பார்ப்போம் பார்த்துட்டு போகிறோம்.
சரி மிச்சம் அங்காலவே பார்ப்போம். இங்கே பாருங்க ஆட்டோக்கள்.
மேல் மாடி கீழ் மாடி எல்லாம் தெரியுது, எல்லாம் உண்டா தெரியுது. ஆனால் நீர் கொழும்பு மாதிரி ஒரு அழகு நிறைந்த நகரத்தை காண நான் என்ன நல்லா இருக்கு.
ம் ம் அழகா இருக்கு என்ன?
அது நல்ல ஒரு அழகான நகரம். கொழும்பு கொஞ்சம் பிரச்சனை.
ம்
ஓல்பெண்டல் ஸ்ட்ரீட் அதுவும் வந்துட்ட கிட்ட வந்துட்டோம்டா. இதுக்குள்ள எனக்கு வந்த ரோட்டு தான்.
ம் <laughs> ஆ பின்ன என்ன கிட்ட நிறையாச்சு.
ஆ அந்த தெரியுது, காபர் தெரியுது. காபர் கிட்ட நெருங்கியாச்சு. அப்ப நெருங்கிட்டோம். துறைமுகம், செயற்கை துறைமுகம் எங்கே இருக்கு?
ம்
திருகோணமலையில் இருக்கு. இது இயற்கை இல்லை, இயற்கை துறைமுகம் திருகோணமலை, செயற்கை துறைமுகம் கொழும்பு.
சரி பாருங்க.
கொழும்பு பாருங்க, துறைமுகத்துல எவ்வளவு விளையாட்டு தெரியுதுனாக்க எல்லாம் சாமான் தூக்கி இறக்குற கப்பல்ல இருந்து சாமான் இறக்குறது என்ன ஏற்றி இறக்குறது.
ஆ
ஆனால் கப்பலை எல்லாம் பார்க்க போகல அவங்களால. உள்ளே எல்லாம் போனா பெரிய விளையாட்டுகள் எல்லாம் தான் போகணும். அதுக்கெல்லாம் மினக்கட நேரம் இல்லை. என்ன பாருங்க காபரம் பாருங்க, காபரம் மட்டன் காட்டலாம்.
நேரே காவ
முதல் காபரம் கொஞ்சம் கடை, அந்த கொஞ்சம் கடை அந்த கோயில் அந்த கட்டுறதை காட்டி கூட அந்த பெரிய ரெண்டு மாடி தெரியுது.
தாண்டி இப்படியே நேராக போய் கொச்சிக்கடை அந்தோனியார் கோயில். ஆ அதெல்லாம் திருப்பி காட்டலாதா இல்லை, அதையும் பார்த்துட்டு பிறகு இப்படியே பொன்னம்பலம் வானேஸ்வரம் என்ன
ஆஹ் அதெல்லாம் காட்டுறாது. பொன்னம்பல வாணேஸ்வரம் சிவன் ஆலயம்.
அதையும் பார்த்துட்டு பிறகு அப்படியே ஏழு மண்டால் லோட்டஸ் டவர் அப்படியெல்லாம் பார்த்துட்டு போவோம்.
லோட்டஸ் ஏழு மண்டா இல்லை, லோட்டஸ் டவர்னே பார்க்கணும். கொழும்புக்கு வந்துட்டு லோட்டஸ் டவரடிக்கு போகாட்டி மரியாதை இல்லை.
ஆ அப்படி சொல்றீங்க.
ஓ கொழும்பு வந்தா இப்போ லோட்டஸ் பார்க்கணும்.
முருகன் சொல்லுது கொழம்புக்கு வந்துட்டா நீ லோட்டஸ் டவரையும் போய் பார்த்துட்டு போகலாமாண்டு. பின்ன அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தால் போய் பார்த்துட்டு
ஆனா ஒரு சாப்பாடு கடையை இது வரைக்கும் கண்ணால காணலாம். ஒரு சைவ கடை ஒன்று ஒன்றும் இல்லை.
போவோமப்பா. இங்கே கடைகளை தாண்டி வந்துட்டோம்.
கடையில பார்க்க சாப்பிட ஒரு மாதிரி இருக்குது எனக்கு. அதான் நான் பார்த்து பார்த்து வாரேன்.
முருகன் பார்த்தார் தன அவர் கொஞ்சம் நீட்னஸ் அவர் ஃபீல் பண்ணுறவர் எல்லா விஷயத்தையும். அப்போ அவர் இருந்த அந்த கடைகள் இருந்த கடைகள் அவருக்கு விருப்பம் இல்லாமல் போயிட்டுது. பின்ன அவரை கூட்டிக் கொண்டு வாரணுங்க. பின்னால் பாருங்க, காபடுறது இருந்தா
இதுக்கு மேல என்ன ரோட்டு
மேலே ரோடு ஹைவே.
ஹைவே என்ன கண்ணு
ம் இந்த சைடில் தெரியுது உங்களுக்கு ஹைவே.
அதான் அதான் என்ன அதிவேக அதிவேக நெடுஞ்சாலை.
ஓகே போய் பார்ப்போம். அதிவேக நெடுஞ்சாலை
நீ என்ன இங்கிலீஷ்ல சொல்லிட்டு நான் பேருந்து மொழி பேசுவோம். அதிவேக நெடுஞ்சாலை, அதிவேக நெடுஞ்சாலையிலேருந்து நாங்கள்
விட வாங்க பின்னால் போதும்.
நீர் கொழும்பிலிருந்து கொழும்பு வாரங்க வெளிக்கிட்டு நாங்கள் அது அதில் வந்தா இப்போ இந்த சில வேளை நாங்கள் ஓ நேரில் வந்துடுவோம்.
ஆ நேரத்துக்கு வந்துடுவோம்.
மற்ற ஓப்பன் விசா கொடுக்க வேண்டி வரும். அப்போ அந்த ஓப்பன் விசாலேருந்து விடல வேண்டாம். முப்பத்தஞ்சு விசா வெட்டி போட்டு நான் சொன்னேன் வேண்டாம் சின்னா நாங்கள் எதுக்கும் சிலோவா போறோம்ல போவோம். ஏன் பேருந்து அதிவேகத்தில் போவோம்? ரொம்ப அதிவேகம் ஓ
ஹைவேல வாரத்துக்கு வலிக்கிட்டு நாங்கள் நீர்கொழும்புல இருந்தோம் இங்கே. அப்போ முருகன் சொல்லி சரி வேணாண்டாண்டு.
வேண்டாம், ஏன் தேவையில்லாத
ம் ம் சேர்ச் நடக்குது, கோயில் நடக்குது முருகன் அங்கே ஞாயிற்றுக்கிழமை ஆனே அப்போ
கோயில் சேர்ச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை தானே பூசை நடக்கும். அப்போ
பூசைகள் நடக்குது. அதான் அந்த பார்க்கில் இருக்கிறாங்க போல காகம்.
பார்க்க நிற்கிறாங்க.
ம்
ஆனா அதிவேக நெடுஞ்சாலையில வாகனம் கொண்டு எங்க என்ன போகுது இல்லை
விளாங்காத அதுக்கால சைடால சில நேரம்.
விளங்காத என்ன பதிவா போகுது அந்த பணிவா என்ன இது.
ம் ம்
இங்க பாருங்க காசை பறிக்கிறார்கள். இதுல எல்லாம் டிக்கெட் எடுத்து சில வேளை விழும், எங்களுக்கு எல்லாம் விழாது.
அதிர்ஷ்டம்
அதிர்ஷ்ட லாபம் உள்ளவர்கள், அது அதிர்ஷ்டம் உள்ளவர்கள்லாம் அதை எடுக்கணும். வீணா ஒவ்வொரு நாளும் காசை உழைக்கிறத சில வழி சில வழி எடுக்கிறாங்க.
பாருங்க கோலம்பு எப்படின்னு.
ரொம்ப பாருங்க ஆனால் எதை சொன்னாலும் உங்கள்ட நீர்கொழும்பு மாதிரி எனக்கு பிடியா பிடிச்ச இடம் ஒன்றும் இருக்காது.
ம்
நீர்கொழும்பு, யாழ்ப்பாணம் நீர்கொழும்பு. இது அமைதி இல்லை, இது அமைதி இல்லை.
ஓகே, அதில் எழுப்புங்க.
எந்த நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறாங்களோ எல்லாம்
ஓ, கொழம்பு எந்த நேரம் ஓட்டம் தான். இங்கே சைடில் பூ பூ மாலை கடைகள் இருக்குது தானே?
பூமாலை கடை என்னடா இந்த பொண்ணுமலவான எல்லாம் வருது, அந்தோனியார் வருது.
ஓ
நான் ஒரு மாதிரி என்ன விலை வரும் அங்க சருகுகள் எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க.
ம்
ஆனா இதெல்லாம் கடலாசி பூ இல்லை, எங்கண்ட இயற்கை பூ.
Natural flowers.
ஓ, இங்க பாரு, வாடாமல்லி எல்லாம் போட்டு இருக்கிறார்கள், அழகாக கட்டி.
ம்
சரி, நாங்கள்
பூ மரங்க, பூக்கடை.
பார்த்தாச்சு.
ஆனா போலீஸ்காரன் உண்மைக்குமே சில நேரம் குழம்பிட்டானா நம்பரும் இல்ல ஓட இல்லாது சொல்லிடுவானுங்க.
செவ்வந்தி பூவையும் கட்டி, செவ்வந்தி பூவை கடவுளுக்கு பாவிக்கிறேன் இல்லை, ஆனால் இந்த செவ்வந்தி பூவையும் கட்டி வச்சுக்கிறாங்களோ, என்னத்தை கட்டி வச்சுக்கிறாங்களோ இல்லையா?
ம் ஆ ரைட், அங்கே போய் பார்ப்போம்.
சரி, நாங்கள் இதுவரை இத்துடன் விடைபெறுவோம்.
ம்
விடைபெறையில் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போவோம்.
ஓ.
பாய்.